அவர்கள் அவர்களை நோக்கி, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் போய் இருநூறு பணத்துக்கு அப்பங்களை வாங்கி இவர்களுக்கு புசிக்கும்படி கொடுக்க கூடுமோ என்றார். அப்போ இரநூறு பணம் தான் இருந்துச்சா என்னன்னு தெரியல. இவ்வளோ அதுக்கு இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட முடியுமா அப்படின்றாங்க. அப்போ அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ஆமாம், ஒரு கூட்டம் இருக்குது, அவங்கள போஷிக்கணும், சரிங்களா? அவங்கள போஷிக்கிறதுக்கு இங்கே பொருளாதாரம் இல்லை. நாங்கள் போய் இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்னப்போ, உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்றார். உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்றார். ஓகே, சரி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அஞ்சு அப்போ ரெண்டு மீன் தான் இருக்குன்றாங்க. அதை எங்கிட்ட கொண்டு வா அப்படின்றார். சரிங்களா? ஓகே. எல்லாரையும் புல்லின் மேல் பந்தி பந்தியாக உட்கார வைக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். கையை தட்டி. இவ்வளோ இதை நான் சும்மா சொல்லிட்டு போனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அதனால தான் இவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு, ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டியிருக்கு. யாருக்கிட்ட சொன்னார் சார்? சீசர்கள்ட்ட சொன்னார். என்ன சொன்னார்? போய் பந்தியில் உட்கார வையினார். அஞ்சு அப்போ ரெண்டு மீனை வச்சுட்டு பந்தியில் உட்காரதுக்கு ஒரு கட்ஸ் வேணுமா கூடாதா? பந்தியில் உட்கார வைக்க முடியுமா? ஆ, திராட்சை திராட்சை ரசத்தை தண்ணியை திராட்சை ரசம் மாற்றின கதை தான். அவர் சொன்னதை செய்யணும். ஊழியக்காரங்களுக்கு அதான் வேலை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சிடணும். ஆமாம், நம்ம வேலை பெருக்கிற வேலை அவர் பெருக்குவார். நம்ம விசுவாசிச்சோன்னா பெருகிறோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். புரியுதுங்களா? அங்கே தான் நம்ம கோட்டை விட்டுருதோம். நம்ம என்ன நினச்சிடறோம், எப்படி ஆகும் அப்படின்றதும் அங்கே தான் தோற்று போகிறோம். இது எப்படி நடக்கும்? அஞ்சு நம்ம லாஜிக்காக திங்க் பண்ணுவோம். உங்கள் கூட சுற்றி இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர், ஆமாம், பேர் கிறிஸ்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க நம்பவே மாட்டாங்க, அவங்களும் வாழ மாட்டாங்க, உங்களையும் வாழ விட மாட்டாங்க. சார், பாவிகளோட கூட நீங்கள் சமாளித்து போயிடலாம். அவிசுவாசியோட உட்காந்துட்டீங்கன்னா, கதை பேசிட்டீங்கன்னா காலி பண்ணி விட்டுருவாங்க. அவங்க பேச்சே அப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? அது எப்படி ஆகும், இதென்ன வானத்திறந்தா பறக்கும், இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்களா என்னன்னே தெரியாது. இந்த மாதிரி ஆட்களோட நீங்கள் பழகி பழகி கதையை பேசி கதையை பேசி நேரத்தை வீணாக்கும் போது என்ன ஆயிரும்னா, அவங்க என்னெல்லாம் பேசுனாங்க அது உங்களுக்குள்ளே போய் உள்ளே போய் ஆழமாக பதிஞ்சிரும். அப்புறம் நீங்கள் தேவனை நம்பவே மாட்டீங்க, விசுவாசிக்கவே மாட்டீங்க, உங்கள் விசுவாசம் பூரா கெட்டு போயிடும். அதான் கதை ரொம்ப விடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, ஆமாம், சொந்த பந்தத்துக்கிட்ட தயவு செய்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, அதிகமாக பேசவே பேசாதீங்க. எப்போ எது வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேற வரைக்கும் பேசாதீங்க. தயவு செய்து ஒரு ஒரு லெக்கை அடையிற வரைக்கும் பேசாதீங்க. வீணாக ஃபோனை போட்டோ, வீணாக வர்றவங்க கிட்டோ வாயை திறந்து குடும்ப கதை கூட பேசாதீங்க. அவங்க சொல்கிற அவிசுவாச வார்த்தை நீங்கள் பேச போய் தான் பதிலுக்கு அவங்க சொல்லுவாங்க. கேட்டுக்கிட்டே இருக்கணும், உங்கள் வாழ்க்கையை சோலி முடிச்சிருவாங்க. அவங்க உலகத்தை அவங்க என்னத்தையோ எப்படியோ ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்காக துரிதமாக செயல்பட்டு என்னத்தையோ சேர்த்துக்கிட்டு எப்படியோ கொட்டையை கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்க, அவரால் தான், விசுவாசத்தினால தான் நீங்கள் பிழைக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில தான் டெஸ்ட்டு நடந்துட்டுருக்கு.
புரியுதுங்களா? இப்போ எக்ஸாம் நடக்குது, படித்து வேலைக்கு போகிறவன் விளையாட கூப்பிடுவான் வா அப்படின்ட்டு. எக்ஸாம் எழுதுகிற பையன் என்ன பண்ணுவான், நான் வரலை, நான் எனக்கு பரீட்சை இருக்குன்னு உட்காரணும். இவனும் கூட சேர்ந்துட்டு போனோம்னா கடைசியில் அவன் எஸ்கேப் போயிடுவான், இவன் மாட்டிக்கிடுவான். உங்களுக்கு தான் டெஸ்ட்டு. நீங்கள் தான் அவருடைய ராஜ்யத்துக்கு கட்டுறதுக்காக அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், அழைக்கப்பட்ட பிள்ளைகள். உங்கள் மேலே தான் அவர் திட்டம் வச்சிருக்கிறார். நீங்கள் தான் பாஸ் பண்ணணும். புரியுதுங்களா? நீங்கள் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது. அதனால் தயவுசெய்து அவிசுவாசமான வார்த்தைகளுக்கு இடமே கொடுக்காதீங்க. ஆமேன். உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேணும்னா, இஸ்ரேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும்போது மோசே ஒரு பன்னெண்டு பேர் வேவு பார்க்க அனுப்புகிறாப்புல. பத்து பேர் சொன்னான், அதை சுதந்திரிக்கிறது கஷ்டம்னு சொன்னான். மக்கள் அதை கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் சொல்கிறான், நம்ம எளிதாய் சுதந்திரிப்போன்றான். எடுபட மாட்டேங்க பேச்சு. புரியுதுங்களா? நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பத்து பேர் சொல்கிறானே, மெஜாரிட்டியாக இருக்கிறானே, இவனு ரெண்டு பேர் சின்ன பயிலுவான், இவனு என்னத்தை சொல்கிறது அப்படின்னு ஆயிடுது. நீங்கள் அப்படி தான் இருக்குது மக்களுடைய வாழ்க்கை. புரியுதுங்களா? தயவு செய்து இந்த ஆகாது, நடக்காது, எப்படி நடக்கும், இவங்கெல்லாம் கதை பேசாதீங்க. அவங்க உங்களை வெறுத்தாலும் கூட பரவாயில்ல, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. யோபு வாழ்க்கையில் ஆ அவன் தேவனை நம்பி பற்றி பிடிச்சிருந்தான். யார் வந்தால் ஒருத்தனும் கிடையாது. அவன் நல்லா இருக்கும்போது தான் வந்தான். அதனால் தயவுசெய்து நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா ஆலோசனை சொன்னால் ஆயிரம் பேர் வருவாங்க. எப்படி நடக்கும் இந்த மாதிரி பேசுகிற ஆட்கள் கூடயே டச்சு வச்சுக்கிடாது. எல்லாரிடத்திலும் எல்லா நேரமும் விசுவாசம் இருப்பதில்லை. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிடணும். அவங்களுக்கே பயங்கர பிரச்சனையாக இருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் பழக்கம் விட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? அவங்களே ஆண்டவரை நம்பாமல் தான் அப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள அங்கேருந்து தூக்கி எடுக்கணும். மாறாக நீங்கள் அவங்களோட சேர்ந்துட்டு அவங்க சுகம் உங்களை தாக்கி உங்கள் வாழ்க்கையில் அது வெளிப்பற்றக்கூடாது. புரியுதுங்களா? அதனால் சபையில் கூட ஐக்கியமாக இருந்தால் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? அது உறவு, சொந்த பந்தம் இருக்கட்டும், நீங்கள் ஸ்டெடியாக இருக்கணும். எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை தைரியமாக பேசணும். அவங்களே அவிசுவாசமாக பேசினாலும் இல்லை இல்லை அப்படி பேசக்கூடாது, அப்படி சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? அப்படி பேசக்கூடாது, நீங்கள் பேசுகிற தப்புன்னு சொல்ல தைரியம் இருக்கா? அப்போ நான் மட்டும் பேசணும். நான் பேசிடுவேன், நான் ஊழியக்காரன், என்கிட்ட ஸ்ட்ராங்காக பேசிடுவேன். அதே மாதிரி நீங்கள் பேசிடுவீங்களா? நீங்களும் ஆமாம் பிரதர் என்ன, ஆமாம் சிஸ்டர் என்ன செய் அப்படின்ட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்களே வாசலை திறந்து கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு இருக்கணும்னா, சார் உங்கள் தேவனால் ஒன்று முடியாதுன்னு ஒருத்தர் சொன்ன, ஒரு கிறிஸ்தவன் சொன்னான், மக்சப் பண்ணவே கூடாது.
நீங்கள் திடீர்னு பேசுகிறீங்க, எனக்கு கர்த்தர் தரிசனமாக கொடுத்தார், ஒரு பெரிய வீடு தருவார், ஆ பெரிய காரு தருவான்னு சொல்கிறீங்க. அது எப்படி அப்படின்ட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. இது இது சரிப்பட்டு வராது. ஆம், இதோட நீங்கள் உறவு வச்சிட்டு இருந்தீங்க, பழகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை காலி பண்ணி விட்டுருவாங்க. சார் நீங்கள் ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப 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 முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. ஏசப்பா இது அழகாக சொல்லியிருப்பார், பார்த்துருக்கீங்களா? பரிசேயர்களுடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். கொஞ்சம் புளித்த மாவு அநேக மாவை புளிக்க பண்ணும். புரியுதுங்களா? ஆ எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்லுங்க, எச்சரிக்கையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசுறதுக்கு கவனமாக பேசணும், கேட்கும்போது கவனமாக கேட்கணும். அவிசுவாசமான வார்த்தை வந்தால் உள்ளே விட்டுறக்கூடாது. ஸ்டாப் பண்ணினேன் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன். இல்லை இல்லை சிஸ்டர், நீங்கள் பேசுகிறதே சரியில்லை, என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நீங்கள் ஏசப்பா பிள்ளையா இருந்துட்டு இப்படி பேசலாமா? ஆ வாழ்க்கையிலே நொந்து நூடுல்ஸான மாதிரி பேசுவாங்க. அவங்களோட சேர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் அப்படியே ஆயிரும். பணம் வராது, நன்மை நடக்காது, மாற்றம் இருக்காது. காரணம் என்னென்னா அந்த நெகட்டிவ் ஸ்பிரிட், பிசாசு அவங்க மூலமாக உங்களை ஏற்றிக்கிட்டே இருப்பான் கெட்டதை. புரியுதுங்களா? உதாரணத்துக்கு பேதுரு மூலமாகவே வந்து பூந்தான் பாருங்க ஏசப்பா கிட்ட. மாம்ச ரீதியில் சிந்திப்பாங்க. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், ஏசப்பா சொல்லுவார் இல்லையா, நீ மாம்சத்துக்கு ஏற்றபடி சிந்திக்கிறது என்ன அப்படிம்பார் இல்லையா? மாம்ச ரீதியாகவே சிந்திப்பாங்க. அவங்களுக்கு அற்புதம் தெரியாது, நடந்திருக்கா சார் வாழ்க்கையில்? நடந்தாலும் அதை பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்க. நம்மெல்லாம் ஒவ்வொரு அற்புதத்தையும் அற்புதத்தையும் அப்படி பார்ப்போம். புரியுதுங்களா? ஆமேன். அவங்க வாழ்க்கையில் அற்புதம் நடந்திருக்காது, அவங்க அவ்வளோ பெரிய மிராக்களை பார்த்துருக்க மாட்டாங்க. பண விஷயத்துலனாலாம் மிராக்கள் பார்த்துருக்குறாங்க. அப்படி சிலர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்ககிட்டலாம் நம்ம சொன்னால் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? சார் நம்பவே மாட்டாங்க சார். உங்கள் சும்மா உங்கள் மூஞ்சுக்கு முன்னாடி அப்படி பேசிட்டு நீங்கள் போவீங்கன்னு சொல்லுவாங்க. ஆ இதெல்லாம் பயங்கர என்னது பொய்யான விஷயம், இப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, இவங்க தான் அப்படிம்பாங்க. இந்த இப்படி தான் இவங்க விசுவாசம் இருக்கும். நீங்கள் அவங்களோட கனெக்ஷனில் இருந்தீங்கன்னா கஷ்டம். புரியுதுங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே அப்படி கரெக்டாக இருக்கணும். ஆமேன். உங்கள் உயர்வு ரொம்ப முக்கியம், உங்கள் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற குடும்பங்கள், உறவுகளை நேசிங்க, அன்பு செலுத்துங்க, ஆண்டவருடைய வார்த்தையை தைரியமாக பேசுங்க. புரியுதுங்களா? சொல்லி புரியல புரியாது அப்படின்னா விட்டுருங்க. ஆனால் அவங்க சொல்கிறது உங்களை தாக்கிராம, அவங்களுடைய உபதேசம் உங்களை காலி பண்ணிடாம, அதில் ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. அந்த மாதிரியான எந்த சத்தியத்தை கேட்டாலும் நம்பாதீங்க. சத்தியத்தை, தேவனுடைய சத்தியத்தை சபையில் என்னத்தை கேட்குறீங்களோ அதை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
அவங்க அப்படி பேசும்போது அப்படியே கன்வெர்ட் பண்ணி இப்படி மாற்றி விட்டுறணும். நீங்கள் அதெல்லாம் நடக்காது, நீங்கள் அதுதான் நடக்கும் அப்படின்னு மாற்றி விட்டுறணும். மனசுக்குள்ளே வாயை திறந்து சொல்லிடக்கூடாது, அவருக்கு கேட்டுரும். அது எப்படி நடக்கும், இல்லை அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு உள்ள நீங்கள் கம்போஸ் கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஆ, உங்கள் குடும்பம் ரொம்ப முக்கியம். உங்களை கொண்டு தான் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் எனக்கு அன்பான இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you daddy. ஹalleluya, ஸ்தோத்திரம். இப்போ பாருங்க, அவங்கள உட்கார வைக்கிறது அவங்க நம்பி உட்கார்ந்தாங்க, உட்கார வச்சாங்க தைரியமாக. அப்போ தான் நடக்குது. அவர் அந்த அப்பங்களை அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனை எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி தம்முடைய சீசர்களிடத்தில் கொடுத்தார். அப்படியே இரண்டு மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டார். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். கையை தட்டி. இப்படிப்பட்ட கடவுளை கும்பிட்றோம் சார் நம்ம. இதை நம்புவாங்களா உங்க கூட இருக்கிறவங்க? இதையே நான் சும்மா பேருக்கு சொல்லுவாங்க, இயேசு அஞ்சு அப்பம் அஞ்சு அப்பம் அஞ்சு அப்பம்னு. சண்டே கிளாஸ்லேருந்து இப்படி தான் சொல்லிட்டு இருப்பேன். நம்பவே மாட்டாங்க. நம்புனா அவங்க வாயிலேருந்து அவிசுவாசமான வார்த்தையே வராது. நான் கஷ்டப்படுறேன், நான் வேதனைப்படுறேன், நான் வெக்கப்படுறேன், எனக்கு என்ன கஷ்டம் தெரியுமா, இந்த இந்த பஞ்சாயத்தே ஆகாது.